இந்தியாவில் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே என்னைக்கு கொண்டாடுறாங்க, எதற்காக கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஹிஸ்டரி பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். August twenty ninth national sports டேவா நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஜர் தயான் சந்த் அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. மேஜர் தயான் சந்த் வந்து ஹாக்கி பிளேயர். நைன்டீன் நாட் ஃபைவ்ல ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அலகாபாத்ல பிறந்து நைன்டீன் செவன்டி நைன் டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஹாக்கி பிளேயர் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே என்னுடைய வீடியோல ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல டான் பிராட்மேனோட பர்த்டே வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு நம்ம பேசியிருந்தோம். வீடியோ போட்டிருந்தேன், பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு greatest of all time hockey player Dhyan Chand இவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் ஆர்மியில் அந்த டைம்ல இருந்த டீம்ல வந்து இருந்திருக்காரு. Three times gold medalist. Hockey team வந்து ஆல்மோஸ்ட் எயிட் டைம்ஸ் இவர் ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ இயர்ஸ் வந்து நாட்டுக்காக விளையாடி இருக்காரு. மூணு தடவை இவர் வந்து கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்காரு. இவருடைய டீம் வந்து த்ரீ டைம்ஸ் வந்து ஹாக்கியில கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்கு. இவருடைய பிறந்த நாள், இவருடைய நினைவாக டுவெண்ட்டி டுவெல்ல இருந்து நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவா இந்தியாவில் அனுசரிக்கிறோம், இந்தியாவில் செலிப்ரேட் பண்றோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து பிளேயர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய ஃபிட்னஸை சரியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் ஃபிட்னஸ் அவேர்னஸ் டேவாவும் வந்து இந்த நாளை கடைபிடிக்கிறாங்க. தயான் சந்த் அவருக்கு வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பாரத் ரத்னா அவார்டுக்காக நாமினேட் ஆயிருக்காங்க. மேஜர் தயான் சந்தோட ஹாக்கியில கொடுத்த கான்ட்ரிபியூஷன்ஸோட நினைவாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல கேலோ இந்தியா மூவ்மெண்ட்ன்ற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சு நிறைய ஸ்போர்ட்ஸ் ஸ்கீம்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல இருந்து மக்களுக்காக நம்ம நாட்டில் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிரிட்டிஷ் இந்தியன் டீம்ல இருந்துட்டு ரொம்ப வருஷம் ப்ளே பண்ணிட்டு இவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா கூட ஹாக்கியில இவரோட நினைவா வந்து வைசார்ட் ஆஃப் ஹாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, மெஜிஷியன் ஆஃப் ஹாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. Nineteen twenty eight, nineteen thirty two, nineteen thirty six இந்த மூணு தடவை இந்தியா வந்து ஹாக்கியில கோல்டு மெடல் வாங்கியிருக்கு. மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா அவார்டுன்னு சொல்லிட்டு நம்மளோட அவுட்ஸ்டாண்டிங் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு வந்து நம்மளுடைய பிரசிடென்ட் வந்து அவார்ட் கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு இந்தியன் ஸ்போர்ட்ஸ் டே, மேஜர் தயான் சந்தோட பிறந்த தினம் இன்னைக்கு நம் சேனல் சார்பாக வணங்குகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுனில் கவாஸ்கரோட ஹிஸ்டரி நான் போட்டிருக்கேன், டான் பிராட்மேனோட ஹிஸ்டரி போட்டிருக்கேன். Sports news, actual facts, entertainment news தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. Thank you.